நம பார்வதிபதையே அரஹர மகாலேவா தென்னாரே சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய அங்கும் இங்கும் எங்குமாய் அமைந்த தேவ தேவனே ஆதி ஆய் சமைந்த ஜோதி ரூபனே மங்களங்கள் யாவும் நல்கும் அம்பிகை மணாலனே மைந்தன் செய்யும் பூஜையில் மகிழ்ந்தருள் நடேசனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய எந்த இல்லம் ஆயினும் இருந்த இல் சிதம்பரம் எடுத்த பீட மாலயம் தொடுத்த கூரை கோபுரம் செந்தமசல் মন্দিরம் திருந்து மன்பே ஆகமம் சிவந்த பாத பங்கயம் 무வन्दरுள் நடேசனே ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய மன்றிலே எடுத்த கால் என் மனையிலும் எடுத்துவை மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்துவை என்றும் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்துவை ஏதும் அன்பர் குழுவில் என்னை சேர்த்துவை நடேசனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம ஆபயந்த ஐந்து நோடு பால் பலம் பஞ்சாமிரதம் ஆளைவாய் கரும்பு தேங்கு தேன் சுகந்த சந்தனம் நீ பயந்த யாவையும் கழித்தே நீசனே நேர்த்தியாய் அனைத்து மாடி வாழ்த்துவாய் நடேசனே ம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய அட்டநாக பூஷணம் மழிக்க வல்ல நல்லனே ஆனைமான் சிறுத்தை வேட்டை ஆட வள்ள நல்லனே இத்த மாலை ஆடையோடு தொட்டு வைத்த சந்தனம் என்றும் நல்கள்ளன் வள்ளன் கொண்டருள் ம ஓம் நம சிவாய ஓம் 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 நம சிவாயினால் அடிக்கவோ வீசுகள் பொறுக்கவோ மிதித்த கைப்பிரம்பை மேலும் நான் எடுக்கவோ நல்ல பிள்ளை எண்ணையாலும் நாதனும் நீ அல்லவோ நாளும் நான் படைத்து சொல்லும் பூவும் கொள் நடேசனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம எடுத்ததாய் எடுத்தராயந்தவர் எம்புவர் அல்ல அல்ல என் தலைமேல் சூட என்று சொல்கிறேன் தெய்வம் இடப்புறம் எடுத்த கால் எந்த நோக்கில் என்று சொல்ல வந்தருள் நடேசனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய மலுவெடுத்து எதை விளக்க மன்று தோறும் ஓடினாய் மதியெடுத்த சிரமிறக்கனாயாடினாய் கழுதெடுத்து நடனமாடும் காட்டில் என்ன தேடினாய் கையில் நான் எடுத்த தூபம் கொள்ளுவாய் நடேசனே ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய எடுத்த தூபமாரியாவும் ஏற்றருள் மகேசனே இன்று நான் படைத்த யாவும் உண்ணுவாய் சபேசனே தடுத்த பண்டை வினய தாங்குவாய் சர்வேசனே சரணம் அன்றி ஏது தாங்குவாய் நடேசனே ம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய வாளினி படைக்கும் தெய்வம் மலரணை அமர்ந்ததாம் வகுந்தளிக்கும் தெய்வம் கூட அரவணை கிடந்ததாம் ஊழிதோறும் ஐந்தொழில் உவந்து செய்யும் ஈசனே ஓய்ந்து சற்ற நெஞ்சினை கண் சாய்ந்து கொள் நடேசனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம ரூபனே ஓதுமைந்து சபையில் ஆடும் பாதனே சங்கீதனே वाम्यळे शिवकामणी वणय्सने ओं नम शिव ॐ नम शिवाय ओं नम शिव ॐ नम शिवाय ओं नम शिवाय ॐ नम शिवाय ॐ नमः शिवाय ॐ ॐ नम शिवाय